பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஐஷு, என்ன நீ இப்போ சிரிக்க வச்சிட்டேன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு நைட் நீ உன் அம்மா வீட்டுக்கு போகலாம்.
ஏட்டா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லுமா?
எப்படியாச்சும் கடவுள் அட்ரஸ் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஒரு ஐபோன் வாங்கி கொடுக்கணும்.
அவருக்கு எதுக்குமா ஐபோன் வாங்கி கொடுக்கணும்?
அப்பதான் அவரு நம்ம லைஃப்ல கேம் விளையாடாம அவர் பாட்டுக்கு கேம் விளையாடிட்டு இருப்பாங்க.
இப்ப எப்படி இருக்குங்க தலைவலி?
பரவாயில்லம்மா, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு.
இப்ப வச்சு என் அருமை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் இருக்கிற நாட்டிக்கு உங்களுக்கு இதெல்லாம் பண்றேன், நான் இல்லைன்னா உங்களுக்கு யார் இதெல்லாம் பண்ணுவா?
நீ இல்லைன்னா எனக்கு எதுக்குமா தலைவலி வரப்போகுது?
ஏ நித்தன்யா, டெய்லி பெட்ல உச்சி போயிரு, எந்திரிச்சு போய் உச்சி போகணும்னு தெரியாதா உனக்கு? அது எப்படி உனக்கு மட்டும் வந்துருது?
அது எப்படி தெரியுமா பட்டோ, பத்தாம் தேதி சம்பளம் வந்த உடனே நீ என்கிட்ட வருவல, அந்த மாதிரி தான்.
ஏய் தியா, பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட போய் கொஞ்சம் தைலம் வாங்கிட்டு வாடி, தலை ரொம்ப வலிக்குது.
அம்மா, அவ சரியான கஞ்ச பிசினாரி, கண்டிப்பா கொடுக்க மாட்டான்.
உண்மையதான் சொல்றேன், நாசமா பண்ணுவ. எங்க இருந்து தர போறான்? இவ்வளவு சொத்து சொகத்தை சேர்த்து வச்சுட்டு எங்க எடுத்துட்டு போறான்? எப்படியாவது போட்டு நமக்கு என்ன? நீ போய் அல்மாரியில தைலம் வச்சிருக்காது போய். சீக்கிரம் போடி.
சரி, அடுத்த வாரம் ஆனிவர்சரி.
ஆமா,
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆக போகுது.
பத்து வருஷம் ஆயிடுச்சுல.
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன?
நீ எது சூஸ் பண்ணாலும் கரெக்டா இருக்கு.
அதையும் எப்ப சொல்றீங்க?
சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன்.
அது எனக்கு எப்பவோ தெரியும். நான் எது சூஸ் பண்ணாலும் கரெக்டா இருக்கும். நீங்க சூஸ் பண்றது இருக்கே, அப்பா சகிக்கவே முடியாது.
கரெக்ட்.
ஏன் இப்படி சொல்றாரு தெரியலையே.
என்ன ஜான்சன், காலையில சோகமா உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு?
நைட்லாம் தூக்கமே இல்லை தெரியுமா?
ஏன் என்னாச்சு? ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் தூக்கத்துல சிரிச்சா அப்புறம் பார்த்தா ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்த?
நைட்டு ஒரு கனவு கண்டேன்.
என்ன கனவு?
எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ற மாதிரி பேசியிருந்தாங்க, அதான்.
ஓ, ரெண்டாவது கல்யாணமா? அதனாலதான் சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தியா? சரி ஓகே, அப்ப எதுக்கும் திடீர்னு உட்காந்து அழுத?
ஆமா, கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து பொண்ணு உட்கார வச்சாங்க. திரும்பி பார்த்தா அதுலயும் நீ தான் இருந்த.
உன் கூட எல்லாம் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. இனிமே நீ யாரோ நான் யாரோ. இனிமே என் பின்னாடி வந்த எனக்கு போன் கூட பண்ணிடாத. ஏன் என்ன தடுக்காதப்பா, நான்லாம் எங்க போயிட்டு திருவேன்.
இரு இரு இரு. என்னை யாரு தடுத்தா? நான் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன், பக்கெட் பிரியாணி சில்லி சிக்ஸ்டி ஃபைவோட வருது. அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிருக்கேன்.
சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
அது என்ன பிரியாணியா இருந்தா நீ தான் உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு இல்ல?
பேக்ல ஏதோ தூசியா இருந்தது தட்டுறதுக்காக எடுத்தேன், நல்லா தான் இருக்கு. வாங்க வந்து சாப்பிடலாம்.
ஒரு பெண் நீங்க முத தடவை ஒன்று சொல்றப்பயே கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க உங்க அம்மா அப்படின்னு அர்த்தம். அதுவே ஒரு பெண் நீங்க முத தடவை சொல்றப்ப கேட்காம ரெண்டாவது தடவை சொல்றப்பதே கேட்குறாங்க அப்படின்னா அவங்க உங்க அக்காவோ தங்கச்சியோன்னு அர்த்தம். ஒரு பெண் நீங்க ரெண்டு தடவை சொல்லியும் கேட்காம மூணாவது தடவை தான் கேட்குறாங்க அப்படின்னா அது உங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம். அதுவே ஒரு பெண் நீங்க எத்தனை தடவை சொல்லியும் கேட்கல அப்படின்னா அவங்க
சொல்லுங்க. யாரு யாரு சொல்லுங்க.
யாரா இருந்தா எனக்கு என்னன்றேன், அது யாரா இருந்தா எனக்கு என்னன்றேன். அப்படி சமைக்கிட்டாமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எந்த பொண்டாட்டியும் நல்ல பொண்டாட்டி தான் கல்யாணம் முடிக்கையிலே. அவள் நல்லவளாவதும் தீயவளாவதும் புருஷன் நடத்தையிலே, புருஷன் வீட்டார் நடத்தையிலே.
மா, அது அப்படி இல்ல. எந்த புருஷனும் நல்ல புருஷன் தான் கல்யாணம் முடிக்கையிலே, அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் பொண்டாட்டி அமைவதிலே, பொண்டாட்டி வீட்டார் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆனா உங்க அம்மா ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க, சொல்லிட்டேன்.
ஏய் விட்ரி, பெரியவங்கன்னா கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க.
பின்ன எல்லாமே ஒரு அளவுக்கு தான்.
ஏய் இரு, நான் கேட்கறேன். நீங்க எங்க அம்மா கேட்கறேன் இரு.
ஆமா, நீ கேட்டு கிழிச்சிருவ.
ஏய் என்ன நினைச்ச? நான் கேட்கறேன்டி, கண்டிப்பா கேட்கறேன் எங்க அம்மா கிட்ட.
மூஞ்சிய பாரு, கேக்குற மூஞ்சிய.
ஏய் இன்னைக்கு நான் வீட்டுக்கு போனோடனே கேட்கறேன் பாரு, அதுக்கப்புறம் எங்க அம்மா வாயே திறக்காது. நீ பயப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு.
கேக்குறியா?
கண்டிப்பா கேட்கறேம்மா.
கண்டிப்பா கேப்பியா?
ஏய் நான் இருக்கேம்மா.
அப்பா, எனக்காக நீ ஒருத்தனா சிரிக்கிய கேக்குறதுக்கு.
அப்பா எப்படியோ சால்வ் பண்ணியாச்சு.
ஐயோ சட்னி காலியாச்சு. சதீஷ், கடுகு சட்னி காலியாச்சு, கொஞ்சம் கேள.
ஏய் எனக்கு பயமா இருக்கு, நீயே கேள.
எக்ஸ்ட்ரா கடுகு சட்னி கேட்கறதுக்கே அது பயப்படுது. எவன் போய் உங்க அம்மா கிட்ட கேட்க போறானோ? சாம்பார் நல்லா நக்கி சாப்பிடு சாம்பார்.
அப்பாடா, நாம கேட்க தேவையில்லை.
ம். அச்சோ, மறந்து போய் நூறுரூவா ஜோப்ல வச்சிட்டான் போலயே, முதல்ல போய் கொடுத்துடணும். பேபி, மறந்து போய் உன் ஜோப்ல நூறுரூபா வச்சுட்ட.
அச்சோ, உன் நல்ல மனசுக்கு ஒரு நிமிஷம் இரு. இந்தா, இந்த நூறுரூவாய் நீ வச்சுக்கோ, இந்த நூறுரூவாயும் வச்சுக்கோ. ஓகே,
Love you baby. மறுபடியும் பாரு, ஜோப்ல இரநூறுவா வச்சிருக்க.
அச்சோ, சரி இந்தா நூறுரூவா, இன்னொரு டூ ஹண்ட்ரட் வச்சுக்கோ. ஓகே.
ச்சே, என்ன இந்த டைம் ஒரு ரூபா கூட அவன் ஜோப்ல வைக்காம வச்சிருக்கான். என்ன பண்றது? பேசாம ஒண்ணு பண்ணிடலாம். நம்ம கிட்ட இருக்க ஐநூறு ரூபாய் அவன் கிட்ட போய் கொடுத்து உன் ஜோப்ல இருக்குன்னு சொன்னா அவன் நமக்கு ஆயிரம் ரூபாயா கொடுப்பான். பேபி, மறுபடியும் பாரு பேபி, உன் ஜோப்ல மறந்து ஐநூறு ரூபாய் வச்சுட்ட.
ஓ, இதை தான் இவ்வளோ நேரம் உள்ள தேடிட்டு இருந்தேன். நல்ல வேலை கண்டுபிடிச்சு கொடுத்த. Thank you so much தங்கம். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன், பார்த்துக்கோ.
அச்சோ, அப்பவே கூப்பிட்டு சொன்னேன், அடுப்புல மீன் வச்சுட்டு எங்கிட்டு வாய் பார்க்க போனான்னு தெரியலையே. கருகி போயிடுமா? ஏய், எங்க போய் வாய் பார்த்துட்டு வர? அடுப்புல மீனை கருக போட்டுவிட்டு.
காலையிலே உஷாவுக்கும் மாலதிக்கும் ஒரே சத்தக்காடா இருக்கு, என்னன்னு போய் பார்க்க போனேங்க.
ஆ
போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, மாலதி விட்டு தோட்டம் உஷா வாங்கி அடகு வச்சுட்டாலாம். அடகு வச்சு பல மாசம் ஆச்சா திருப்பியே கொடுக்கலையா. ஆனா இவகிட்ட மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட எல்லாம் ஆயிரம் ஐநூறு வாங்கி இவ வீட்டுல செலவு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல,
என்னடி சொல்ற?
ம்
இவ பத்து வருஷமா ஒருத்தனை வச்சுக்கிட்டு இருக்காளாம், அவனுக்கு செலவு பண்ணி இருக்கிறா. இப்படி காசா கொடுத்து குமிக்கிற அளவுக்கு அவன் யாரான்னு போய் பார்க்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது முனியாண்டி மருமையன்.
அது சரி.
அவனோட தோப்பு துறவு சினிமா தேட்டரு ஊர் உலகம் திருவிழா கூட்டம்னு சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கா. அரசல புரசல பார்த்தவங்கள அப்பப்பே சொல்லியிருக்காங்க.
ம் அது அப்புறம் என்னாச்சு?
நமக்கு அதுக்குத்தே லேட்டா கேட்டிருக்கு. அப்புறம் என்னாச்சா? யோ, அடுத்த வீட்டுல என்ன நடக்குது, யார் யாரோட போறான்னு பாக்குறதே என் வேலையா? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை வீட்டுல இருக்குது, அதை பார்க்கவே எனக்கு நேரம் இல்ல. இதே எனக்கு பொழப்பா? எங்க வீட்டுல எல்லாம் அப்படி இல்ல. தள்ளுகாங்க நல்லா ஊர் போறீங்கன்னா நல்லா வாயை பொழந்துக்கிட்டு கேட்கறது ஈசலா நிக்கிறீங்க. வாங்க வாங்க, நம்ம குடும்பத்து வேலையை பாக்கிறதுக்கு அடுத்த குடும்பத்து வேலையில நம்ம பார்க்க கூடாது. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க கூடாது. வாங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது வீட்டில் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தாக்கா இவ வேற அங்கே போகலாமா இங்கே போகலாமான்னு கூட்டின்னு போயே டார்ச்சர் பண்ணுவான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ஏங்க வெளில கிளம்பலாமா?
சரி போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வா.
ம். ஏங்க போகலாமா?
போகலாமா? போகலாம். என்ன ட்ரெஸ்ஸு என்னது இது? இதை விட நல்ல ட்ரெஸ்ஸே உன்ட்ட இல்லையா?
ஏன் இது நல்லா இல்லையா?
இது நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே.
அப்படியா?
சரி வா போகலாம் வா.
சரி இரு, நான் வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.
ம் சரி போய் மாற்றிட்டு வா.
இங்கே இப்போ போகலாமா?
மறுபடியும் சுடிதாரே வா. ஏன் அதை தவிர வேற ட்ரெஸ்ஸே இல்லையா உன்ட்ட? வெளியே தானே போகிறோம், நல்லா கிராண்டாக சாரி கீரி கட்டிட்டு வரலாம்ல அழகா.
அப்படியா?
சரி வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? சரி வா போகலாம் வா.
சரி இரு, சாரியே கட்டிட்டு வரேன்.
எங்க போலாமா?
புடவை கட்டினா தான் கட்டினேன், ஏன் இந்த கலர்ல போய் கட்டிட்டு வந்துக்கிற? வேற நல்ல கலரே இல்லையா உன்கிட்ட? எதுக்கு அந்த சுடிதாரே பரவாயில்ல மாதிரி தான் இருக்கு. சரி வா போலாம்.
எப்பா சாமி, நான் எங்கேயும் உன்னை வெளியும் கூப்பிடல, நான் எங்கேயும் போகவும் இல்லை.
எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேய்ஞ்சிரியடா. எப்படி உன்னால மட்டும் இந்த மாதிரிலாம் முடியுது? என்னமோ போட.
Potato potato.